கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப் பதக்கம் வென்று சென்னை திரும்பிய மாற்றுத்திறனாளி மாணவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் வெல்வதே தனது லட்சியம் என பேட்டி. டெல்லியில் முதலாவதாக கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தை சேர்ந்த பிளேட் ஓட்ட பந்தய வீரரான கே ராஜேஷ் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். மேலும் நீளம் தாண்டுதலில் நான்காவது இடத்தை பிடித்தார் ராஜேஷ். சென்னை அடுத்த தாம்பரத்தில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பொறியியல் கல்லூரி பயின்று வருகிறார். பத்து மாத குழந்தையாக இருக்கும் பொழுது ராஜேஷ் தனது காலை இழந்துள்ளார். குழந்தை பருவத்திலேயே காலை இழந்தாலும் ராஜேஷ் நம்பிக்கை இழக்கவில்லை. செயற்கை காலுடன் தொடர்ந்து பாரா விளையாட்டு பங்கேற்று வந்த நிலையில் கேலோ இந்தியா போட்டிகளில் பங்கேற்று சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்து சென்னை திரும்பிய விளையாட்டு வீரருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தடகள வீரர் ராஜேஷ், ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் வெல்வதே தனது எதிர்கால திட்டம் என தெரிவித்தார்.
சொல்லுங்க.
நான் ராஜேஷ். நான் வந்து தமிழ்நாடு வந்து டி சிக்ஸ்டி ஃபோர் பிளேட் ரன்னிங்கில் இருக்கேன். Hundred meters, two hundred meters long jump training பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக நடந்த ஒரு ஒன் வீக் முன்னாடி கேலோ இந்தியா யூத் கேம்ஸில் வந்து பேரா கேம்ஸில் வந்து டெல்லியில் நடந்தது. அதில் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். அண்ட் லாங் ஜம்ப்பில் ஃபோர்த்து பிளேஸ் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலேஜ் சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்பவே அதிகமாக இருந்தது. நீங்கள் போய் ஃபஸ்ட்டு அங்கே ட்ரைனிங் பண்ணு. ஏன்னா இப்போ நான் குஜராத்தில் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன், சாயில் இருக்கேன். அது இல்லாமல் நம்ம Udhayanidhi sir, sports minister sir வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லைன்னா என்னால் இந்த வாய்ப்பை ப இந்த கோல்டு மெடலை அடிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அவங்க கொடுத்த அந்த லெக்குனால தான் என்னால் ஒரு மாசத்துல ட்ரைனிங் பண்ணி என்னால் இந்த அளவுக்கு கோல்டு மெடல் அடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் காலேஜ் சப்போர்ட், உன்னால் முடியும் நீ பண்ணுன்னு சொன்னது வந்து அவங்க ஸ்டடீஸும் பார்த்துக்கிட்டு நீ இதையும் பாரு, ஸோ உன்னால் முடியும்னு சொல்லி சென்ட் ஆஃப் பண்ணி வச்சதும் அவங்க தான். ஸோ எல்லாருக்குமே thanks. Government சைட்லேருந்து இன்னும் நிறைய சப்போர்ட் கிடைச்சா நான் நம்ம இப்போ வர ஒலிம்பிக்ஸில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணால் எனக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும்.
எங்க நடந்தது, எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்கீங்களா, என்ன காலேஜ்,
ஆ இப்போ
இல்லை, நேஷனல் லெவல்.
எந்தெந்த கண்ட்ரி சேர்ந்தவங்க கலந்துக்கிட்டாங்க,
இல்லை இல்லை இந்தியா ஃபுல்லாக
இந்த நேஷ்னல் கேம்ஸ்,
நேஷனல் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க?
தமிழ்நாடு சார்பாக நம்ம
கேலோ இந்தியா பேரா கேம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா ஃபுல்லாக இருக்கிற பிளேயர்ஸ் நேஷ்னல் கேம்ஸ் அது. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் கலந்துருப்பாங்க. அதில் நான் பார்த்தீங்கன்னா பிளேட் ரன்னிங் சொல்லுவாங்க. நான் வந்து லெஃப்ட் லெக் ஆம்புடேஷன். ஸோ அந்த லெக் நான் வந்து இப்போ B E mechanical engineering third year படிக்கிறேன். அன்னை வேளாங்கண்ணி காலேஜ், நம்ம தாம்பரம் நியர்பை, நம்ம வண்டலூருக்கு பேக் சைடில் இருக்குது. ஸோ அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க ஸோ நம்ம சார் தான் காலேஜ் செக்ரட்டரி சார். ஸோ நான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். எப்போ கால் பண்ணாலும் நீ நல்லா பண்ணு, தைரியமாக பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இது முடியாது. So thanks.
உங்களை பாராட்டி இந்த ஸ்போர்ட்ஸ் அனுராக் போட்டாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனோ
எப்படி அதுக்கு
எனக்கு அது வந்து ச- எனக்கு எப்படி இருந்ததுன்னா, எனக்கு மேம் தான் சா- கொஞ்சம் ஷேர் பண்ணாங்க. எனக்கு அது சர்ப்ரைஸ் தான் இருந்தது. ஏன்னா இவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது தமிழ்நாட்டுல இருந்து நம்மள சொல்லும் போது அது ஒரு பெரிய பேர் தான். அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர் வந்து நம்மளை பத்தி பேசுறது, அது இல்லாமல் க்ளோசிங் செரமனிலையும் என்னை பத்தி பேசியிருந்தாங்க வேற. ஸோ அது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அதுவும் நம்ம அதுவும் நம்மளை பத்தி தமிழ்நாடு பிளேயர், ஸோ அவங்க பேசணும் அவ இது கிடையாது. பட் என்னோட திறமையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஸோ இன்னும் மேல மேல நான் பண்ணணும்னு அது ஊக்குவிச்சுது.
என்ன கவர்மெண்ட் கிட்ட இருந்து என்ன மாதிரியான சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு மேலும் மேலும் ட்ரைனிங் பண்றதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்டு, அதுக்கு இல்லாமல் நம்மளுக்கு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் போக வேண்டியது இருக்கு. ஸோ அதுக்கான சலுகைகள் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ், because நான் இப்போ குஜராத்ல இருக்கேன். ஸோ அதுக்காக ஏதாவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா எனக்கு இன்னும் நிறைய பண்றதுக்கு எனக்கு ஊக்குவிக்கமா இருக்கும்.
அடுத்த கோல் இல்லை, அடுத்த கோல் என்ன?
எனக்கு ஒலிம்பிக்ஸ் தான் சார். ஏசியன் கேம்ஸ் அண்ட் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு மெடல் அடிக்கணும். அதுவும் ட்ராக் ஈவெண்ட்ஸ்ல. ஏன்னா ட்ராக் ஈவெண்ட்ஸ் இது வரைக்கும் யாருமே இந்தியாவில் அடிக்கல. ஸோ ட்ராக் ஈவெண்ட்ஸ்ல அடிக்கிறது தான் என்னோட எய்ம்.
ஒரு நம்ம சூழ்நிலை வந்து தடை இல்லைன்றதுக்கு வந்து எடுத்துக்காட்டு தான் அந்த ராஜேஷ். ஸோ அவனோட ஒரு காலை அவன் இழந்தாலுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு பொருட்படுத்தாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை செய்து கொடுத்துருக்கான். இந்த தருணத்தில் வந்து அவனுக்கு இந்த உதவிகளை அஹ், தொடர்ந்து செய்துட்டு இருக்கிற நம்முடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த விளையாட்டு அவர் அவர் தமிழ்நாட்டிலேருந்து திரும்பி பார்க்க வச்ச மாதிரி அவருக்கு அஹ், நிறைய அவரை பற்றி இந்த கேம்ஸில் பேசியிருக்காங்க. ஸோ அவருடைய எய்ம் வந்து தொடர்ந்து நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல் போகணுன்றது தான். நான் நிச்சயமாக சொல்கிறேன், ஒலிம்பிக்கில் ஒரு நாள் நம்ம நாட்டுக்காக வந்து அவர் கோல்டு மெடல் வாங்கி நம்ம எல்லாருமே பெருமைப்படுத்துவார். அந்த அளவுக்கு ஒரு திறமை உள்ள ஒரு மாணவன். அது மட்டும் இல்லை, படிப்புலையுமே ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கு அவனுக்கு. கிளாஸஸ் மிஸ் ஆனால் கூட அவன் எல்லாமே அதை சரியாக பண்ணிட்டு இருக்கான். ஸோ நல்லா மேல் மேலும் வளரணும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஆட்கள் அவனுக்கு உதவி செய்யணுன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ராஜேஷ் இன்னும் நிறைய உயரங்களை தொட வேண்டிய காத்துட்டு இருக்கு. அடுத்து கோவாவில் நடக்கிற ஒரு நேஷனல் கேம்ஸ் போகிறான், முடிஞ்சு துபாயில் நடக்குது, அந்த மாதிரி போயிட்டே இருக்க போகிறான். ஸோ நிச்சயமாக நாங்கள் அவனுக்கு அன்னை வேளாங்கண்ணி நிறுவனம் சார்பாக துணையாக இருப்போம். ஸோ கவர்மெண்ட் சைட்லையுமே அவனுக்கு உதவிகள் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணுன்றதையும் ஒரு தாழ்மையான ரிக்வெஸ்ட்டாக இந்த நேரத்தில் நாங்கள் வச்சுக்கிறோம். Thank you.